வாடா வாடா வில்லு வாடா டேய். அந்த மேலாக்கில மவுச காட்டி இழுக்குது.
எட்டி எட்டி பார்த்தாலும் பொண்ணடி தாண்டி அடி காதருந்த மூலி உனக்கு வண்டி தாடி அடி காதருந்த மூலி.
வா வா, அதே முடி அதே கொட்டை ஆடணும் உடம்பு வலி. பிள்ளைங்க பிறந்த நாள் பையன் வாங்க. மிக்கி வேற தான் பர்த்டே விஷ் பண்ணுங்க. ஆசைப்பட்டத செய் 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 ஒண்ணு வை போதாத்தே. அப்ப முதல்ல இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்னை ஞாபகம் இருக்கிறதா?
இருக்கு.
வடிவா ஞாபகம் இருக்கு. வடிவா மொழி தானே? அப்படியா? சரி, ஓகே. அப்ப 28 இப்போ 28 ஆகுதா? நான் உங்களோட தலைமுடி கெட்டப்பெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் அந்த மாதிரி வச்சுட்டேன். கேங் ஸ்டார். எத்தனை ரவுடி வச்சுருக்கீங்க பக்கத்துலமா? இல்ல, பால் குழந்தைன்றது வேற, அது உள்ளுக்குள்ள அப்படித்தான் இருக்கு.
ம்.
ஒரு கேங் ஸ்டார் ஒரு 10 பேரை பின்னா.
ஒரு கேங்ஸ்டரும் இல்லை.
சரி, இந்த தலைமுடியை விடுறதா இல்லை? நீங்க அப்ப நிறைய வளர்த்துட்டீங்களா? போன முறை விட வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் வெட்டவே கிடையாது. அப்ப வளர்ந்துருக்கு தானே, ஒரு வருஷம் ஆச்சு. சரியா, ஓகே. அப்ப முதலும் இறுதி இரண்டாம் தடவை மீட் பண்றோம் உங்களை. அப்ப இரண்டாம் தடவையாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் சிறக்கட்டும். நாங்கள் TND surprise delivery. சரியா, போன முறை வந்த இந்த மாதிரி மாற்றங்கள் இருக்குன்னு அப்படித்தானே? என்னையும் பார்க்க வேற மாதிரி இருக்கு, உங்களை பார்க்க வேற மாதிரி இருக்கு.
அதுதான்.
சரி, அதே மாதிரி நிறைய மாற்றங்கள், வாழ்க்கையில் நிறைய ஏற்றங்கள், அதையும் தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் ஏறி பயணிக்கணும். சரியா, அப்படித்தானே? ரைட். நிறைய உறவுகள் கிடைக்கணும், சொந்தம் கிடைக்கணும், நிறைய வேல்ஸ்களை பெற்றெடுக்கணும், உள்ள கனவுகள் இருக்கும் என்ன? சரி, அப்ப நாங்கள் வந்து இன்னைக்கு உங்களுடைய பிறந்தநாள் என்னபடியால இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையாக கொண்டு வருவோம். சரி, ஒரு கேக் ஒன்று கொண்டு வந்தாங்க. பார்த்தானா ரைட், நான் வேணுங்கோ பிடிங்கோ வேண்டி இஞ்சால நாங்கள் பார்க்கலாம்.
சரி.
சரி, வா, சூப்பராக இருக்கேன். BMW தான் அவங்களோட கனவா? அப்படியே கேட்குறேன். நாங்கள் ஒரு அடிச்சு விட்றோம், சும்மா சொல்லுங்க. ஓமா இல்லையா? இப்போ கார் இருக்கு உங்கள்கிட்ட, ஒரு வழியே வேற வேற கார்கள் இருக்கு.
எடுக்கிறதா
நாங்கள் BMW தான் கனவா
எடுக்கிறதா
எடுக்கிறதானே? அதான் நாங்கள் கொண்டு வந்தாங்க, ஷாம்பு கொண்டு வந்தான். சரியே. இதே மாதிரி ஒரு ஜீப் ஒன்று எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கு, நல்லா ஆத்தா இருக்கு. என்ன வெட்டிங் ஓட்டங்கள் ஓடலாம். கேரேஜ் எடுத்துக்கணவே. கேரேஜ் முதல்ல எடுப்பீங்களா இல்லாட்டி BMW எடுப்பீங்களா?
BMW லேட்டாக தான் பார்ப்போம்.
லேட்டாக போக வேண்டாம், அதில் பிஸ்னஸ் வராது. ஆனால் கேரேஜில் வரும், அப்படித்தானே? சரி, ஓகே, வாழ்த்துக்கள். கூடிய சீக்கிரம், அதாவது இன்னும் ஒரு 6 மாசத்துல நீங்கள் வாங்கிடணும். இல்லைன்னா நானே வாங்கி தரேன். இதே மாதிரியா?
இதே மாதிரி.
சரி, அதனால ஏர்லியா வாங்கிருங்கோ. சரி, ஓகே. அப்போ கேக் பிடிச்சிருக்கா? ரைட். உங்களுடைய கார்கள் சார்ந்து நீங்கள் பயணிக்கிறதால ஒரு கார் வச்சு கேக் கொடுத்துக்கணும், அவ்வளோ தான். கேக் நல்லா என்ன? ரைட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல சொல்லி ஒரு பொக்கையும் கொடுத்துக்கணும். சரியா? நாம் இது வந்து உங்களுடைய வருங்கால எதிர்காலத்துக்கான வாழ்த்துக்கள். சரியா? அது வந்து சாக்லேட் பொக்கே, அதுல பூவும் இருக்கு. அழகா இருக்குல்ல? பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு.
ரைட். இப்போ ஃப்ரேம் ஒன்று லாஸ்டா இருக்கு. தர்றதுக்கு முன்னாடி எப்படி போகுது வாழ்க்கை சொல்லுங்க முதல்ல. ஒரு வருஷம் ஆச்சு நான் பார்க்க இல்லை, உங்களையும் பார்க்கல, அக்காவையும் பார்க்கல, வீட்டுக்காரரையும் பார்க்கல, அம்மனியும் பார்க்கல, தம்பியையும் பார்க்கல. தம்பியை வரும்போது கண்டேன், கேக் எடுக்க போனேன்.
ஆ
ரெண்டு என்னன்னா எப்படி அண்ணா எப்படா இருக்க அண்ணாங்கிட்டே பர்த்டே இல்லை அப்படியா தெரியாத மாதிரியே கஷ்டம் வந்துட்டு வந்தா கேட்பாங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க அவுட்டா போறேன்னு. சரி ஓகே சொல்லுங்க, எப்படி போச்சு வாழ்க்கையில ஒரு வருஷம்?
போகுது, நல்லா போகுது, நல்லா போகுது.
சும்மா போகுதா? நல்லா போகுது. சரி ஓகே, அவ சொல்லுங்க, யாரு கொடுத்தது? காதல் கனவா உன்னை கைவிட மாட்டே சத்தியம். யாரு?
வாய்ப்பு தான் கொடுக்குது.
ஒரு முறையே கொடுத்து அவன் ஏமாறுற. ஒரு வாட்டி தான் ஹஸ்பண்ட், ஒரு வாட்டி தான் கல்யாணம் பண்ண முடியும், அப்படித்தானே?
எடுத்து எடுத்து சொல்ல விஷயம் எடுக்கணும்.
ஒரு வாட்டி தான் சப்போர்ட் பண்ண முடியும், ஒவ்வொரு வாட்டியும் பண்ண முடியுமா? நீங்க தான் அவங்க பண்ணணும்.
ம்.
அக்கறை வாட்டியா ஏன் கூப்பிடல அவன் பர்த்டேக்கு? நீங்க ஏதாவது பண்ணிருக்கலாம் அவன் முறைக்கு.
ஆ
நான் ரிவெஞ்ச் பண்ணுவோம் அதுக்கு, சரியா?
அவங்க வீட்டோட வச்சிருக்கேன்.
சரி, வைஃப் கொடுத்துட்டு பண்றீங்களா?
ஆ
வைஃப் கொடுத்துட்டு பண்றீங்க.
அதுதான்.
சரி, அபிய காண்றீங்க அப்படித்தானே? இல்ல போன முறை இல்ல போன முறை ஒரு கேட்டு குழப்பினம் தெரியுமா? அதே மாதிரி யோசிச்சுக்கணும்.
அதே மாதிரி கேட்டு கேட்டு குழப்பி விட்டுருவாங்க.
இல்ல இல்ல, ஆனா இன்னொரு விஷயம் நான் குழப்பினான். உங்க கையில யாரு கொடுத்தது? அதே மாதிரி உண்மையா விஷயம்னு சொன்னால் கொடுத்தால் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஆட்கள், சரியா? உங்களை வந்துட்டு மிஸ் பண்ணக்கூடிய உறவு. ஒரு பழமொழி இருக்கு. வேணா அந்த பழமொழியை சொல்றேன் நான் லாஸ்ட், நீங்க கண்டுபிடிச்ச அப்புறம் சொல்றேன் அந்த பழமொழி. அது சொன்னா கண்டுபிடிச்சிங்க.
ஒன்று வைஃப்
ஒண்டில் வைஃப், ஒண்டில் வைஃப் இல்லாட்டி பொண்டில் வைஃப்.
இல்லாட்டி அண்ணா. ஒன்று வைஃப், ரெண்டாவது அண்ணா.
அப்ப ரெண்டா அண்ணா. என்ன பேர் அண்ணாக்கு?
பேரெல்லாம் அண்ணா.
பேர் சொல்ல மாட்டீங்களா? ஏன் ஏன் பேர் சொல்ல மாட்டீங்க?
பேர் சொல்ல
சொல்லக்கூடாது, ரகசிய பேரா?
சொல்ல இயலாது.
சொல்ல இயலாத பேர். நிறைய அண்ணாக்களா?
ஆ ஒரே ஒரு ஆள்.
நிறைய அண்ணாக்களோ? ஒரே ஒரு ஆள் தான். மிக்கி கேட்குது, காது இல்லை. நாம மிக்கி சொல்லுங்க, அதுக்குள்ள சொல்ல மாட்டீங்க. ஒரே ஒரு அண்ணா. எனக்கு தெரிஞ்சு நீங்களும் தம்பியும் தானே? டேய் மிக்கி என்னடா பண்ற?
கூட பிறக்காத அண்ணா.
கூட பிறக்காத அண்ணா. கூட பிறக்காத வந்தாலும் பிறக்க மாட்டாங்களே.
ஆ
கூட பிறக்காத வந்தாலும் பிறக்க மாட்டாங்க.
கூட பிறந்தவங்க விடாம
சரி, தம்பியோட பேர் சொல்லுங்க.
எங்க தம்பி வினுக்கா?
ஆமா, அப்ப அவன் பேரையும் சொல்லல. அவன் வளர்ந்துடான் தெரியுமா? முந்தல் மாதிரி பால் குடிக்கல அவன். நல்லா வளர்ந்து கட்டெல்லாம் விட்டு கண்ணுலயே ஒரு 10 விட்டு விட்டுக்கான். நான் பார்த்தா ஒரு நாள் இமையிலேயே ஒரு 4-5 விட்டு ஓடுது. அவன் செய்ய மாட்டானா?
ம்.
உம்மா செய்ய மாட்டானா?
வாயில் அடிக்க அண்ணா.
இவா இல்லாட்டி அண்ணா தம்பி இல்ல, இது வேறட்ட போறோம் சொல்லி விடுற, நீ செய்ய மாட்டியா அவனான்னு சொல்லி. சரி ஓகே, பிரேம் ஒன்று இருக்கு, பாப்பா அதை பார்த்து தெரியுமா?
சரி.
சரியா?
இருக்கும்.
இல்ல ஃப்ரேவா இல்ல, ஒரு ஆள் தான் கொடுத்தது. இந்த ஒரு ஆள் யாருன்னு சொல்லணும்.
எல்லாம் ஒரு ஆள்.
ஆமா, எல்லாம் ஒரு ஆள். சரி சார்,
அப்படின்னா வயசு
ஓகே டன். ரைட், உங்க பாப்போம். அம்மாட்ட சரி பாடியா இருக்கா? Right, happy birthday my lovely dad Vindappa. சரியா? டேட் போடப்பட்டிருக்கு 19/6/2004. ஒரு நாள் முந்தி பிறந்திருந்தா என்ன டேட் அப்பதா? சரி ஓகே. சரி, எல்லாம் போட்டோ கிளாத்துல இருக்கா? தாடி தான் கொஞ்சம் குறைஞ்ச மேடம். என்னப்பா எல்லாத்தையும் வளர்த்தங்கள் தாடியை வெட்டி விட்டி அதான் அதை வெட்டா விட்டுருக்கலாம், நம்ம நல்லா இருந்திருக்கும். சரி ஓகே, அதுதான் மடிவா இருக்கா? Okay super. சரி, இது வந்து யார் கொடுத்தது? அபி. என்ன எல்லாம் ஒண்ணுன்னு சொன்னான்னு சொன்னா அதுக்கு காரணம் இருக்கு.
ம்.
என்ன காரணம் தெரியுமா? ஃப்ரேம் கொடுத்தது வைஃப்.
வேற ஒரு
ஆனா வைஃப் ஊடாக ஒரு ஆள் ஒரு ரகசியமா ஒரு வேலை செஞ்சிருக்காரு. சொல்லுங்க.
கேட்க
ஆமா, கேக்கு இந்த புக்கே
அண்ணா வேற.
அண்ணா இருக்குமா? ரெண்டே ரெண்டு ஆப்ஷனை வச்சுக்கிட்டு ரெண்டு கண்ணில் விளக்கண்ணா கிடக்கண்ணா கேட்ட மாதிரி தான் இருக்கு எனக்கு இன்னும். சரி, உங்களுடைய அண்ணா தான். சரி, அவர் தான் இந்த மாதிரி குட்டி அவர் சர்ப்ரைஸ். ஏன்னா அடுத்த முறை வந்துட்டு உங்களோட தான் கேக் வெட்ட போறாரு. பெரிய வச்சிருக்காராம், பெரிய அருவாள்லாம் தீட்டி வெட்டுறதுக்கு பெரிய கேக் எல்லாம் வச்சிருக்காராம் செலவு பண்ணி. இப்பயே அடுத்த வருஷம் வெட்டுறதுக்கா? அப்ப நெக்ஸ்ட் டைம் நீங்க அங்கெல்லாம் வெட்ட வேண்டி வரும் அண்ணா கூட சேர்ந்து.
ம்.
அந்த அப்பெல்லாம் நான் இருக்க மாட்டேன், மிக்கி இருக்காது, இவங்க இருக்க மாட்டாங்க.
ம்.
என்ன மகிழ்ச்சி போடாது?
நான் இருக்க மாட்டேடா.
சரியா ஆனந்தம் போடாது அப்படியா?
ம்.
சரி ஓகே. அவ தூரமா இருந்தாலும் எங்க போனாலும் சரி சில விஷயங்கள் மாறாத மறக்காது, அப்படிதானே? ரைட், வாழ்த்துக்கள். எப்பயும் மகிழ்ச்சியா இருக்க வேணும்.
ம்.
சரி, அப்ப என்ன சொல்ல போறீங்க அண்ணாக்கு?
அண்ணா என்ன thanks சொல்லல.
வேற என்னண்டு?
பிரகாஷ் அண்ணா.
ஓ, பிரகாஷ் அவருடைய பேர் இல்ல,
அவர்தான்.
அவர் தான் சொல்றீங்களா நீங்க? அவர் வேற ஏதாவது பேர் இருக்கா? வேற ஏதாவது பேர் இருக்கா அவருக்கு?
வேற வேற இல்லை.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பேர் தான் சொன்னாங்க, இந்த பேர் சொல்லல யாரும்.
வேற வேற இல்லை.
அதுதான் எனக்கு அதான் கேட்டிருக்கேன். நான் காருன்னு சொல்லிட்டா கேட்டேன், நீங்க சொல்ல மாட்டீங்க. காரு ஒரு பேர் இருக்குது. அங்கேயே பாக்குறீங்க, அங்கே பார்க்கலாம்.
யாரு?
ஆமா, காரு என்று ஷோர்ட்டா சொல்றேன் நான், அது கொஞ்சம் லெந்தா வேற ஒரு பேர் உண்டு. நான் குழுவரை கொடுத்தேனே, காந்தரூபன்றது யாராவது தெரியாதா? ஐயோ, அந்த நான் மறந்து போனேன். அப்படியா? யாரு காந்தரூபம் சொல்லுங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட்டுக்கு.
அதுவே இல்லை அண்ணா.
அவர் தான் கொடுத்தாரு. அவருக்கு ரெண்டு அவுட்டு. உண்மையாவா? அது மெய்யாலுமாவா?
வேற சொல்ல வச்சு.
வேற சரி, ஓகே. அப்ப காந்த ரூபண்ணா தான் சரியா. அது சர்ப்ரைஸ் தானே, எப்படி யோசிக்கிறது? இப்ப யோசிச்சு பாருங்க, வாழ்நாளே எனக்கு சர்ப்ரைஸ்ன்றது மிக குறைவு. வந்தா நான் யார் சொல்லுவேன்? நான் ஏகப்பட்ட பேர் பண்ணியிருக்கேன். ஏகப்பட்ட பேர் சொன்னா உனக்கு ஒரு நாள் நான் சர்ப்ரைஸ் பண்ணுவான்னு சொல்லி வச்சிருக்கானுங்க. அப்போ ஒருவேளை நான் வெட்டிங் ஏதாவது சம்மந்தமா முக்கிய விஷயம் பண்ணா கண்டிப்பா வரும். அந்த டைம் நான் யார் சொல்லுவேன்? அது கண்டிப்பா குழப்பம் வரும் இல்லையா? என்னதான் நெருங்கிய உறவு இருந்தாலும் சொல்றது கண்டிப்பா பெரிய கஷ்டம். அதெல்லாம் பெரிய சோதனை, பெரிய ரோதனை. சரியா? ரைட். அப்ப காந்த ரூபண்ணாக்கு என்ன சொல்ல போறீங்க?
Thanks.
எதிர்பார்க்கலன்னு
எதிர்பார்க்கவே இல்லை.
இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டானே, எவனோ ஒரு ஐடியா கொடுத்துருக்கான்.
அப்படி இல்லை, பெருசா யோசிக்கல.
இல்ல இல்ல, ஆமா ஆமா, இல்ல அதே மாதிரி சில பேர் மினக்கிட மாட்டாங்க. சரியா? சில பேர்லாம் தோணும் இப்படி செய்யணும்னு சொல்லி, ஆனா உங்களுக்கு செய்யணும்னு தோணிருக்கு. ரைட், வாழ்த்துக்கள் பிரதர். அப்ப happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Annathar, happy birthday to you.
முகத்துக்கு அடிக்காது, மேல அடிக்கிறது.
Kuala Lumpur எம்மாடி கோலாலம்பூர் சில்லுக்கு சேல பறக்குது, அந்த மேலாக்கில மவுச காட்டி இழுக்குது, என் வயிற்றுல கோழி ஒண்ணு கூவுது. சிட்டான் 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 சினுக்கு அந்த சிங்கிள் டீல சுகர போட்டு கலக்கு. ஏ சிட்டான் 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 சினுக்கு சினுக்கு அந்த சிங்கிள் டீல சுகர போட்டு கலக்கு. சொல்லு விட்டு நான் கல்லடா, சொன்ன பச்சை கேட்கலடா, பக்கத்துல சேர்க்கலடா, படுத்து புட்டேன் சிக்கலடா. ஏ ஆயா கட்ட உளுந்து பட்ட டக்கரு, உன் நினப்பில்ல நான் போட்டுக்கிட்ட லிக்கரு, என் வயிற்றுல கோழி ஒண்ணு கூவுது. என்ன இவ்வளவு நேரம் தானா? அவனை வாழுங்க வாடா. வாடா வாடா வீட்டு வாடா டேய். காத்தடிக்குது, காத்து மேட்டா காத்தடிக்குது. பாக்கிறோம். வேர்க்கல வேர்க்கல, ஆட்டம் காணாது.
என்ன பாட்டை நிறுத்திட்டீங்க? பட்டே கிளப்ப.
வாடா வாடா டேய்.
ஆமா ஆமா. தொட்டதெல்லாம் தூள் பறக்குது மம்பட்டியா எட மம்பட்டியா, எட்டத்துக்கும் கொட்டி பறக்குது மம்பட்டியா எட மம்பட்டியா. முழுதா சந்திரவியா மாறிக்கும் மனைவி கங்காவை பார்.
என்னால முடியல மாமே, நீயே வாசி.
பத்தல பத்தல. சரி, அவ்வளவுதான். இன்னும் பாட்டு முடியலையா? ஐயோ, இன்னும் பாட்டு முடியலையா?
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா?
போதுப்பா, ஆஃப் பண்ணலாம்.
ஓ, லைட்டே ஆஃப் பண்ணுங்க பாய்.
என்ன வேணும்? அண்ணாவோட போட்டோ வருமா? அண்ணா அண்ணா.